வணக்கம். இதுக்கு முந்தைய வீடியோவில் வந்து Central Civil Services Conduct Rules நன்னடத்தை விதிகளில் ஒரு 3 வீடியோ வரைக்கும் தமிழில் பார்த்துருக்குறோம். அது இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக உத்தியோகத்தில் இருக்கிற அதிகாரி தன் குடும்பத்தினர் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலைக்கு போகிறாங்க. அந்த கம்பெனியில் வந்து அரசு அதிகாரிக்கு வேலை நிமித்தமாக தொடர்பு இருக்குன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணுறது? நார்மலி அதை ஏற்றுக்கக்கூடாது. பட் அந்த மாதிரி சூழ்நிலையில் என்ன செய்கிறது அப்படிங்கிற பற்றி இதில் பார்ப்போம். Employment of near relatives of government servant in companies. Should a government servant inform government? Inform பண்ணுறது மட்டும் இல்லை, பர்மிஷனுமே வாங்கணும் சில நேரங்களில். அது என்னன்னு இப்போ பார்ப்போம். Employment of near relatives of government servant, government or firm, company or firm. No government servant shall use his position or influence directly or indirectly to secure employment for any member of his family in any company or firm. எந்த அரசு ஊழியரும் தனது பதவியை பயன்படுத்தி, செல்வாக்கை பயன்படுத்தி, ரகசிய நேரடியாகவோ இல்லை மறைமுகமாகவோ தான் குடும்பத்தார்களுக்கு யாருக்கும் வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடாது. அப்படி பண்ணுனா அது கான்டாக்ட் படி தப்பு, அது நடவடிக்கைக்குரியது, மேஜர் பெனல்ட்டிக்கு போகிற மாதிரி போகும். மேஜர் பெனல்ட்டி வந்து டிஸ்மிஸலே ஆகலாம். No class 1 officer shall except with the previous sanction of the government permit his son, daughter or other dependent to accept employment in any company or firm with which he has official dealings or any other company or firm having official dealing with the government. அதாவது அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் இங்கே வந்து கிளாஸ் 1 வகுப்பு ஒன்றுனா கிளாஸ் 1 ஆஃபீஸர், அதாவது குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ். இதுக்கு முன்னாடி நம்ம சொன்ன ரூல் வந்து அரசு ஊழியர் தன்னுடைய நான் வேலை பார்க்குறத பயன்படுத்தி அது என்ன நிலையில் இருந்தாலும் சரி, இன்னொரு கம்பெனியில் என் பிள்ளைக்கு வேலை வாங்கி கொடுங்கன்னு சொல்லி நிற்கக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, செஞ்சால் தப்பு. இப்போ பேசுகிறது வந்து குரூப் ஏ ஆஃபீஸர்ஸ், அவங்க வந்து தன் மகனையோ மகளையோ அல்லது தன்னை சார்ந்திருக்க தன்னுடைய சார்ந்திருக்கிற டிபெண்ட் பர்சன் யாரோ இவர் அஃபிஷியலாக டீல் பண்ணுற கம்பெனியோட வேலை சேர்றதுக்கு ஏற்றுக்கக்கூடாது. சரி, அவங்க டைரெக்டாக மெரிட்டில் வந்து செலக்ட் ஆகி வந்திருக்காங்க, அப்போ என்ன பண்ணுறது? அந்த மாதிரி வரையில ஆஃபீஸ்க்கு முன்கூட்டி இன்ஃபார்ம் பண்ணி பெர்மிஷன் வாங்க பார்க்கணும். அது என்னோட இது. ஏன் குரூப் ஏ ஆஃபீஸர்னால் குரூப் ஏ ஆஃபீஸர் முடிவெடுக்கிற இடத்துல இருப்பாங்க. அதனால் அவங்களுடைய பிள்ளைங்க வந்து அது ரொம்ப வசதியாக போயிருமே, நான் உனக்கு இந்த கான்ட்ராக்ட் கொடுத்தா என் பிள்ளைக்கு வேலை கொடுத்தா எப்படி ஆகுறது, அந்த மாதிரி ஆயிரும். அப்படி கரப்ஷன் ஆயிடக்கூடாதுங்கிறக்காகத்தான் இந்த மாதிரி சட்டம்லாம் போட்டிருக்கிறாங்க. Provided that where the acceptance of the employment cannot avoid prior permission of the government or is otherwise considered urgent, the matter shall be reported to the government. அரசாங்கத்தினுடைய முன் அனுமதி வாங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா மெரிட்டில் அவங்க இன்டர்வியூவில் பிள்ளைங்க, அவங்க பிள்ளைங்கள யாரோ இவங்க சார்ந்தவங்க, இவருடைய இந்த குரூப் ஏ ஆஃபீஸருடைய சார்ந்தவங்க வந்து ஒரு ரெக்ரூட்மெண்ட்டில் ப்ரைவேட் பெரிய கம்பெனியில் அந்த கம்பெனிக்கு இவர் அஃபிஷியலாக டீலிங் ஏதோ இருக்குது, கான்ட்ராக்ட் ஏதோ இருக்குன்னு வச்சுக்கிடுவோமே. ஆனால் மெரிட்டில் அவங்க செலக்ட் ஆகிருக்காங்க. இது இவருக்கே தெரியாது. இல்லை இப்போ ஆஃபர் வந்துருச்சு, உடனே ஜாயின் பண்ண வேண்டியது, ஒரு அவசர வேலைக்கு அவங்க எடுத்துருக்குறாங்க, டைம் கொடுக்கல, உடனே ஜாயின் பண்ண சொல்கிறாங்க, வேலையை இழக்க வேண்டியதில்லை. ஆனால் எந்த சூழலில் செலக்ட் ஆனாங்க எல்லாம், இது என்னென்ன வேலையெல்லாம் அவர் அந்த கம்யூனிட்டி எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் போட்டு உயர் அதிகாரிகளுக்கு அனுப்பணும். அவங்க அதை பரிசீலனை பண்ணிவிட்டு என்ன முடிவு எடுக்கிறாங்களோ, இல்லை இல்லை இது இவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காருன்னு நினச்சா அவங்க வேலைக்கு போகக்கூடாது. சரி, அவங்க பிள்ளை கேட்கலன்னா என்ன செய்ய முடியும்? இவர் அந்த கம்பெனியோட டீல் பண்ணுறதை ஒதுக்கி மொத்தமாக வரணும். ஆனால் இவர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணான்னு ப்ரூஃப் எதாக இருந்தால் அது அவருக்கு சிக்கலில் போய் முடியும். ஸோ இதுக்கு அர்த்தம் என்னென்னா, ஒரு குரூப் ஏ அதிகாரியினுடைய பிள்ளைங்க அவர் அந்த அதிகாரி அவருடைய அலுவல் நிமித்தமாக கான்டாக்ட் உள்ள பரிவர்த்தனை செய்து கொண்டிருக்கக்கூடிய தொடர்பு கொண்டு கொண்டிருக்கக்கூடிய கம்பெனிகளில் அவருடைய பிள்ளைங்க வேலைக்கு போகலாமான்னா போகக்கூடாதுன்னு இல்லை. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் இவர் அதுக்கு காரணமாக இருக்கக்கூடாது. முக்கியமாக இவர் இங்கே வேலை பார்க்குறதுனால தான் அந்த பிள்ளைக்கு அங்கே கிடைக்கிதுன்னா அங்கே ஊழல். அப்படி இல்லை, இது வேற அது வேறங்கிற மாதிரி சூழ்நிலை இருக்குமே ஆனால், நிலவரம் உண்மை நிலவரம் இருக்குமே ஆனால் அது பிரச்சனை. அது அரசாங்கமே பெர்மிஷன் கொடுத்துரும். ஸோ அரசாங்கம் பெர்மிஷனை வாங்குறதுக்கு அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு செலக்ட் ஆகிருக்காங்க, ப்ரேயர் பர்மிஷன் முன் அனுமதி வாங்க முடியலை, இவர் அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் எழுதி அனுப்ப வேண்டியது. அதை அரசாங்கம் எல்லாம் பரிசீலித்து என்ன வேலையில் இவர் என்னென்ன பண்ணார், இதில் ஏதாவது தொடர்பு இருக்கான்னு அவங்க விசாரித்து சரின்னு ஒத்துக்கிட்டாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒத்துக்கலைன்னா இவர் ஒதுங்கணும், பிள்ளைய வந்து வேலையை நிறுத்த முடியலைன்னு வச்சுக்கிடுவோம். பட் இவர் முயற்சியில் தான் நடந்ததுன்னா இவருக்கு ஆபத்து. அப்படி இல்லை இருந்தாலும் கவர்மெண்ட் சந்தேகப்படுது அப்படி இருக்கக்கூடாதுன்னா இவர் அதுக்கப்புறம் அந்த கம்பெனியில் டீல் பண்ணக்கூடாது, இவர் மொத்தமாக ஒதுங்கிடணும். அந்த மாதிரி எந்த ப்ராஜெக்ட் இருந்தாலும் அவரை வந்து அந்த மாதிரி ஒர்க்குகளில் தலையிட விட மாட்டாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை வந்தால் நார்மலி ஒரு அதாவது வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட்னு வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இது பண்ணுறது. ஒரு அரசு ஊழியர் தன் குடும்பத்தைச் சேர்ந்த ஏதேனும் ஒருவர் ஒரு நிறுவனத்தில் வேலைவாய்ப்பை ஏற்றுக்கொண்டதை அறிந்தவுடன் அந்த ஒப்பந்தத்தை, அதாவது அந்த கான்ட்ராக்ட் அல்லது அந்த வேலையை வந்து உயர் தெரிவிக்க வேண்டும். அது ஏன்? சப்போஸ் இவருக்கே தெரியாது, அவர் பிள்ளைய வந்து அப்ளை பண்ணி வேலைக்கு போயிட்டாங்க, இவர் தெரியாது. ஆக அந்த மாதிரி ஒன்று நடந்திருந்தால் இவர் வந்து அரசாங்கத்துக்கு இந்த மாதிரி என்னுடைய மகன் அல்லது மகள் அல்லது யாரோ என்னுடைய குடும்ப உறுப்பினர் இவருக்கு வந்து இந்த மாதிரி வேலை கிடைச்சிருக்கு, எனக்கு அது தெரியாது, அரசாங்கம் விசாரிக்க தான் செய்வாங்க.
இந்த கம்பெனியில் எனக்கு நேரடி எந்த தொடர்பு இல்லைன்னா மேட்ரு சிம்பிள், அவங்க பார்த்துட்டு சரி பார்த்துட்டு விட்டுருவாங்க. இல்லை இல்லை இந்த கான்ட்ராக்டில் நான் தான் இந்த கமிட்டியில் இருந்தேன், இந்த முடிவுகளுக்கு நான் இருந்தேன் அப்படின்னு எல்லாம் வரும். எல்லாம் எழுதணும், ஏன்னா ரெக்கார்டில் இருக்குது, அவங்க சரி பார்க்க முடியும் எப்போ வேணாலும். ஸோ அதை பார்க்கும்போது அவங்க நல்லா அதை இன்வெஸ்டிகேட் பண்ணி, இல்லை இவர் எதுவும் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அது மெரிட்டில் தான் வந்திருக்காங்கன்னா இனி வந்து அந்த மாதிரி கம்பெனிக்கு நேரடியாக டீல் பண்ணுறதை அவாய்ட் பண்ண சொல்லுவாங்க ஒழிய பழசு நீ சேரக்கூடாதுன்னுலாம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் சேர்ந்தது இவர் இன்ஃப்ளூயன்ஸ் பயன்படுத்தி தான், இவருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி இவருடைய அரசு பொறுப்பை பயன்படுத்தி வாங்கியிருக்காருன்னா இவருக்கு ஆபத்து. அவங்க வேலை பார்க்குறத விடமாட்டோம்னு இருந்தால் கூட அந்த கம்பெனியும் பிளாக் லிஸ்ட் பண்ணலாம் அவங்க நினச்சா, இவருக்கு வந்து நடவடிக்கை எடுக்க மாதிரி ஆயிரும். ஸோ என்ன செய்யணும்னா இதில் வெளிப்படைத்தன்மை இருக்கணும். இவர் எதுவும் செய்யலை அப்படிங்கிற பட்சத்தில் அரசாங்கம் அனுமதி கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் வேலை பார்க்குறதுனால உன் பிள்ளை எங்கேயும் வேலைக்கு போகக்கூடாதுன்னு அவங்க சொல்ல முடியாது, இந்த கம்பெனிகளே போக முடியாதுன்னு அவங்க சொல்ல மாட்டாங்க. அதுக்கு என்னன்னா இந்த அரசு அதிகாரி இவருடைய பதவியை பயன்படுத்தி, அதாவது தவறாக பயன்படுத்தி தன்னை சார்ந்தவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்காருன்னு இருக்கக்கூடாது. அதுதான் எவ்வளோ முக்கியம். சரி, இவர் பயன்படுத்தலை, அந்த கம்பெனி இவர் பிள்ளைகளை வேலைக்கு வச்சுக்கிட்டு நாளைக்கு ஏதாவது பலன் அடையலாம்னு நினைக்கிறேன்னா நடக்காது. ஏன்னா அந்த மாதிரி ஆன பிறகு இனி வருங்காலத்தில் அந்த மாதிரி கம்பெனியில் அவர் நேரடியாக அவர் தலையிடுறதுக்கு இல்லாமல் வைக்கிற மாதிரி தான் ஆஃபீஸில் சூழ்நிலைகள் மாற்றப்படும், வேறு யாராவது அந்த பொறுப்புகள் கொடுக்கப்படும். இதுதான் அதில் தாத்பரியம். இப்போ இன்னொன்று என்னென்னா, எந்த ஒரு அரசு ஊழியரும் தனது அரசு கடமை, உத்தியோக கடமைனா உத்தியோகபூர்வ கடமைனா அரசு கடமைகளை நிறைவேற்றும் போது அவரது குடும்பத்தில் எவரும் அத்தகைய விஷயத்தில் அல்லது அந்த ஒப்பந்தத்தில் ஆர்வமாக, அவங்களுக்கு ஏதோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது, ஏதோ இருக்குது, அந்த மாதிரி இருந்தாலோ அவருக்கோ அல்லது வேறு எந்த நபருக்கோ அது ஒப்பந்தம் கொடுத்தால் அவங்க பிள்ளைகளுக்கும் பலன் இருக்கும், அவங்க மனைவிக்காக இருக்கும் பலன் இருக்கும், கணவருக்காக இருக்கும் பலன் இருக்கும்னா அவர் உடனே அதை தன் மேலே இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இந்த ஒப்பந்தத்தில் வந்து நான் டீல் பண்ணுறதில் என்னுடைய பிள்ளைங்க அங்கே ஒர்க் பண்ணுறாங்க அதர் சைடில் கம்பெனியில் அப்படின்னு எழுதி கொடுத்துட்டு நார்மலி ஆளை மாற்றிடுவாங்க, வேறு யாராவது முடிவு பண்ண செய்வாங்க. நார்மலி டெண்டர் வந்து உங்களுக்கு தெரியும் L1, அதாவது லோயஸ்ட் கோட், யார் கம்மியாக போட்டிருக்காங்களோ இதால் டெக்னிக்கல் எவாலுவேஷன் எல்லாம் பண்ணிவிட்டு அந்த மாதிரி செய்கிற மாதிரி சிஸ்டம் இருக்குது. டெண்டர்களை பற்றி தனி வீடியோ நம்ம போடுவோம், அது எப்படி ப்ரொக்யூர்மெண்ட், அது அரசு துறையில் எப்படி வாங்குதல், பர்ச்சேஸ் பண்ணுறது, வியாபாரத்தை வாங்குறது எப்படிங்கிறத பற்றி அதெல்லாம் தனியாக பின்னாடி போடுவோம். நம்ம ஒரு ஒன்று ஒன்றா வந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து இவரை அந்த கமிட்டியில், டெண்டர் கமிட்டிலேருந்தே எடுத்துருவாங்க, வேறு யாராவது தான் போடணும். அது வேறு வழியே இவரை தான் போடுறோம் அப்படின்னா அங்கே அதர் சைடில் வந்து இதுக்கு ரொம்ப இதாக இருக்கணும். அதாவது இவருடைய நடவடிக்கைகள் வந்து இன்னும் ரொம்ப வெளிப்படைத்தன்மை இருக்கணும், இல்லைன்னா அது சந்தேகத்துக்கு இடம் கொடுத்த மாதிரி ஆகி போயிடும். பொதுவாக வேறு ஆஃபீஸில் தான் போடுவாங்க, அதை வைக்கிறதுல வந்து ரிஸ்க் அதிகங்கிறதுனால.
இது என்னன்னா, இந்த அளவுக்கு அப்சல்யூட் இன்டெகிரிட்டி, நேர்மை வந்து அதில் காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு எதுவுமே கிடையாது. அதில் வந்து விட்டு கொடுக்குறது எதுவுமே கிடையாது அப்படிங்கிறது அரசு ரூல். அந்த மாதிரி இல்லைன்னா, அப்படி நடந்துக்கலைன்னா, அப்படி சரியாக நடக்காத அரசு ஊழியர்களுக்கு இந்த நடவடிக்கை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். நடவடிக்கை வந்தால் வேலை உத்தரவாதம் இல்லை என்று கூறிக்கொண்டு, இன்னும் மற்ற விஷயங்களில் அரசு ஊழியர்களின் நன்னடத்தை எப்படி இருக்க வேண்டும் என்பதை வரும் வீடியோக்களில் பார்ப்போம். இன்னொரு அஞ்சு வீடியோவில் முடியும்னு நினைக்கிறேன். எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டா வீடியோ ரெக்கார்டிங் பண்ணிட்டு முடிக்கணும். பார்ப்போம்.